சத்குருநாத மகராஜ் கி ஜெய். பட்டினத்தார் பாடல் பார்த்துன்னு வரோம். தாயாருடைய மகிமையெல்லாம் பார்த்துன்னு வரோம். இந்த பட்டினத்தார் பாடுறார். அந்திய அந்திம காரியத்துக்காக வந்துட்டு பாடிண்டே வரார். சின்ன குழந்தையாய் தரையில் படுத்து கைகால்களை அசைத்து விளையாடிய போது என்னை மெல்ல எடுத்து முகத்தின் மேல் தன் முகம் வைத்து முத்தம் கொடுத்து என் அருமை மகனே என்றழைத்த தாயின் வாயில் நான் இப்போது அரிசியிட்டு வாய்க்கரிசி தலையில் மேல் கொல்லியையும் வைப்பது எங்கனமோ என்று கதறுகிறார். பேர்பட்ட மகத்துவமான பாடல்கள், ரொம்ப விசேஷமான பாடல்கள். குருநாதனுடைய ஒரு பரிபூர்ணமான அனுகிரகம். நாளைய தினம் சாதுர்மாசிய ஆரம்பம். யாராருக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீளோ, யாராருக்கெல்லாம் எங்கெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீளோ, யாராருக்கெல்லாம் எப்படியெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீளோ, தன்னுடைய குருநாதன் முதற்கொண்டு எதிகள் இந்த ரெண்டு மாதமும் எங்கேயும் வெளியில் போகமாட்டா. அவளுக்கு பிட்சை இடுறது நம்மளுடைய கடமை. இப்போ நம்மளுடைய ஆச்சாரியன் காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் ஆதியிலிருந்து நம்ம கும்பகோணத்துக்கே உரிமைப்பட்டவர். அப்பேற்பட்ட மகான்களுக்கு மற்றும் யாராருக்கு எந்தெந்த சன்னியாசிகள் யாரெல்லாம் தெரியுமோ, எந்த குருநாதர் தெரியுமோ அவர்களுக்கு சாதுர்மாசிய காரண காலத்தில் ஒரு நாளாவது பிக்ஷை செய்து எல்லா விதமான ஸ்ரேயஸையும் அடைய வேண்டும் என்று பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ளேன். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.